வெறும் வாக்குகள் மட்டும்தான் சமூக நீதியான்னு armstrong படுகொலை செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பாக திமுக அரசை நோக்கி இயக்குனர் pa.ranjith கடுமையான கேள்விகளை முன் வச்சிருக்காரு. பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் armstrong அவருடைய வீட்டிற்கு பக்கத்திலேயே படுகொலை செய்யப்பட்ட நிகழ்வுக்கு பிறகு தமிழகம் முழுக்கவே அது அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சியை சேர்ந்த தலைவர்களும் அதற்கு கண்டனங்களை பதிவு செஞ்சிருந்தாங்க. ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் chennai மாநகரத்திலேயே படுகொலை செய்யப்படுவது மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்துவதாக திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் கூட கடுமையான கண்டனங்களை பதிவு செய்திருந்தாங்க. அந்த குற்றவாளிகளை விரைந்து கைது செய்யணும், ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருப்பவர்கள் உண்மையான குற்றவாளிகள் அல்லன்னு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவனும் கூட ஒரு பிரஸ் மீட்ல பேசியிருந்தாரு. armstrong படுகொலை செய்யப்பட்டு அதன் பிறகு அவருடைய உடல் மருத்துவமனையில் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு அவருடைய வீட்டுக்கு கொண்டு வரப்பட்டு அருகில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளியில அவருடைய உடல் பொதுமக்களுடைய அஞ்சலிக்காக வைக்கப்படுகிறது. இந்த ஒட்டுமொத்த நிகழ்விலையுமே அவருடைய உடல் நல்லடக்கம் செய்யும் வரை உடனிருந்தவர்களில் முக்கியமான ஒருத்தர் இயக்குனர் pa.ranjith. தமிழ் சினிமாவினுடைய முன்னணி இயக்குனர், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வைத்து இரண்டு படங்களை இயக்கியவர். மெட்ராஸ், அதுக்கப்புறம் ஆர்யாவை வச்சு சார்பட்டா பரம்பரை, இப்போ விக்ரமை வச்சு தங்கலான்னு ஒரு வெற்றி படங்களை இயக்குன இயக்குனர்கள் பட்டியலில் ரொம்ப முக்கியமான இடத்துல இருக்கக்கூடிய ஒருத்தர். பொதுவாகவே ஒரு அரசியல் பிரபலமோ அல்லது சினிமா பிரபலமோ உயிரிழந்தாங்க, இல்லை அவங்க மரண செய்தி வருது அப்படின்னா எப்பேற்பட்ட நெருக்கமானவர்களாக இருந்தாலும் அந்த இடத்துக்கு வருவாங்க, ஒரு மாலை போடுவாங்க, அவங்கள பற்றின நினைவுகளை ஊடகங்கள் முன்னாடி பேசிட்டு கிளம்பிடுவாங்க. ஆனால் இயக்குனர் pa.ranjith சினிமாவில் தனக்கு இருக்கும் பிம்பத்தை எல்லாம் தாண்டி தனிப்பட்ட முறையில் ஆம்ஸ்ட்ராங்கோடு அவருக்கு இருந்த நட்பு, அவருக்கு இருந்த உறவை வெளிப்படுத்தக்கூடிய வகையில அந்த நிகழ்வு முழுக்கவே அவர் அங்க பயணிச்சார். ஒரு சாமானிய மனிதராக அவருக்கு இருக்கக்கூடிய துக்கத்தை வெளிப்படுத்தக்கூடிய வகையில அங்க ஊடகங்கள் இருக்கு, பொதுமக்கள் இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் மறந்து அவர் அழுததையும் கதறி அழுததையும் எல்லாருமே பார்த்திருப்பாங்க. அந்த காட்சிகளே ஆம்ஸ்ட்ராங்குக்கும் அவருக்கும் எந்த அளவுக்கு நெருக்கம் என்பதை காட்டியிருக்கும். அவர் தற்போது வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு ட்விட்டர் பதிவு அது பேசுபொருளாக மாறி இருக்கிறது. அவர் அதுல என்னென்ன விஷயங்களை சொல்றாரு அப்படிங்கிறது கவனிக்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. தமிழக அரசுக்கு ஒரு ஏழு கேள்விகளை pa.ranjith அதுல முன்வைக்கிறார். அதுல முதன்மையான கேள்வியா இருக்கக்கூடியது சட்டம் ஒழுங்கு. armstrong படுகொலை செய்யப்பட்ட இடம் ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்திலேயே இந்த மர்டர் நடந்திருக்கு. இதை வச்சே கொலையாளிகளுக்கு எந்த அளவுக்கு பயம் இருக்கு சட்டம் ஒழுங்கு குறித்து அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். இதை சரி செய்வதற்கு tamilnadu அரசு என்ன செயல் திட்டம் வச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வியை இயக்குனர் pa.ranjith முன் வச்சிருக்காரு. இரண்டாவதா, ஆம்ஸ்ட்ராங்கை படுகொலை செய்ததாக சிலர் சரண்டர் ஆனாங்க. அவங்க சொன்னதாக சொல்லக்கூடிய ஒரு தகவல், ஆற்காடு சுரேஷின் கொலைக்கு பழி வாங்கவே armstrong படுகொலை செய்யப்பட்டதாக அவங்க சொன்ன வாக்குமூலத்தை வைத்தே இந்த வழக்கை முடித்துவிட காவல்துறை ஆர்வம் காட்டுகிறதா அப்படிங்கிற கேள்வி எழுப்புறாரு. அதே நேரத்துல இதை திட்டமிட்டு ஏவியவர்கள் யார், அவர்களை இயக்கியவர்கள் யார், இதற்கு வேறு பின்னணி இல்லை என்கிற முடிவுக்கு காவல்துறை வந்துவிட்டதா அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் pa.ranjith முன்வைக்கிறாரு. இதற்கு பின்னாடி ஆருத்ரா இருக்கிறது என்பது குறித்த பார்வையில் காவல்துறையின் நிலைப்பாடு என்ன அப்படிங்கிற கேள்வியையும் வலுவா pa.ranjith முன்வைக்கிறாரு. அதற்கு அடுத்தபடியாக இன்னொரு விஷயத்த pa.ranjith பேசுறாரு. சமீப காலமாக தலித் மக்கள் மீதும் தலித் தலைவர்கள் மீதும் இருக்கக்கூடிய அச்சுறுத்தலை அரசு எப்போது கவனிக்க போகிறது அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறாரு. அவர்களின் பாதுகாப்பை எப்படி உறுதி செய்ய போகிறது அரசு? தலைநகரில் தலித் மக்களின் பாதுகாப்பு அரணாக விளங்கிய ஒரு தலைவரை மிக சுலபமாக கொல்லக்கூடிய சூழலை இந்த அரசு உருவாக்கி வைத்திருக்கிறதுனா தமிழ்நாட்டில் உள்ள மற்ற கிராம நகரங்களை நினைக்கும் போது அச்சம் ஏற்படுகிறது. இந்த பதற்றத்தையும் அச்சுறுத்தலையும் களைய தமிழக அரசிடம் என்ன திட்டங்கள் இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் இயக்குனர் pa.ranjith தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தின் மூலமாக முன்வைத்திருக்கிறார். அதற்கு அடுத்ததா அவர் வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு ரொம்பவே முக்கியமான குற்றச்சாட்டா பார்க்கப்படுது. காரணம், ஆம்ஸ்ட்ராங்கினுடைய உடல் நல்லடக்கம் செய்தது குறித்து அவர் சில கேள்விகளை முன்வைக்கிறாரு. பெரம்பூரில் ஆம்ஸ்ட்ராங்கினுடைய உடல் அடக்கம் செய்யக்கூடாது என திட்டமிட்டே தடுக்கப்பட்டதாக தெரிகிறது. கிட்டத்தட்ட இரண்டு நாட்கள் நிகழ்த்தப்பட்ட நாடகத்தின் முடிவில் விருப்பமில்லாமல் chennai க்கு வெளியே புறநகர் கிராம பொத்தூர் பகுதியில் அடக்கம் செய்ய நிர்பந்திக்கப்பட்டோம். திமுக அரசிடம் அதிகாரம் இருந்தும் நீதிமன்றத்தை நாடச் செய்து அதில் சட்டம் ஒழுங்கு முறைக்குள் இந்த பகுதி அடங்காது என்று அவர் வாழ்ந்த பெரம்பூரில் அவர் உடலை அடக்கம் செய்ய விடாமல் மிகப்பெரிய வஞ்சக செயலை செய்திருக்கிறது இந்த அரசு. உண்மையிலேயே உங்களுக்கு தலித் மக்கள் மீதும் தலித் தலைவர்கள் மீதும் அக்கறை இருக்கிறதா என்ற கேள்வி எழவே செய்யும்னு காட்டமான முறையில pa.ranjith கேள்விகளை முன் வச்சிருக்காரு. ஆனால் திமுக தரப்பிலிருந்து திமுக ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நீதிமன்றத்தில் நடந்த வழக்கின் அடிப்படையில் அவங்க கேட்ட இடத்திலிருந்த சிக்கல்களை chennai மாநகராட்சி தெரிவித்திருந்தது. அதனை தொடர்ந்து மாற்று இடத்தை கொடுக்குமாறு நீதிமன்றமே கேட்டிருந்தது. இது எல்லாமே நீதிமன்றத்தில் நடந்த நிகழ்வுகள். அவர்களுடைய ஒப்புதலின் அடிப்படையில் தான் தற்போது armstrong உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கான இடத்தை அவங்க தான் தேர்வு செஞ்சாங்க. இதுல அரசியல் எதுவுமே இல்லைன்னு திமுக தரப்பிலிருந்து விளக்கம் கொடுக்குறாங்க. அடுத்ததா அவர் முன்வைக்கக்கூடிய கேள்வி, திமுக அரசை ஆட்சியில் அமர வைத்ததில் தலித் மக்களின் வாக்குகள் ரொம்ப முக்கியமானதுங்கிறது தான் வரலாறு. இதை திமுக உணர்ந்திருக்கிறதா? உணர்ந்துதான் இப்படியெல்லாம் செயல்படுகிறதா? நீங்கள் ஆட்சியில் அமர வேண்டும் என்பதா என்பதை மனதில் வைத்துதான் நானும் வாக்களித்தேன். அந்த அடிப்படையில் தான், அந்த ஆதங்கத்துல தான் இந்த கேள்விகளை எல்லாம் முன்வைக்கிறேன்னு pa.ranjith தன்னுடைய கேள்வியை ட்விட்டர் பக்கத்துல பதிவு செஞ்சிருக்காரு. இதுல கடைசியா இன்னொரு வரியும் அவர் சொல்றாரு, வெறும் வாக்குகள் மட்டும்தான் சமூக நீதியா அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாரு. அடுத்ததாக, armstrong படுகொலையை ஒட்டி எழுந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை கையாள தெரியாமல் மாற்று கதையை வலைதளங்களில் உருவாக்கி கொண்டிருந்தார்கள்னு ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறார். அதாவது, ஒரு ரவுடியை கொல்றது எப்படி ச சட்டம் ஒழுங்கு பிரச்சனையா பார்க்க முடியும்? அவர் கட்ட பஞ்சாயத்து பண்ணவர், அவர் பல குற்ற வழக்குகளில் தொடர்புடையவர்னு ஆளாளுக்கு தீர்ப்பு எழுதிட்டு இருந்தாங்க.
ஒரு கொலை நடந்த நடுக்கம் குறைவதற்கு முன்பாகவே இத்தகைய கருத்துருவாக்கங்களை பேசுவதற்கு பின்னே இருப்பது யார் அப்படிங்கிற கேள்வியை pa.ranjith முன்வைக்கிறாரு. இறுதியா ஆம்ஸ்ட்ராங்கினுடைய படுகொலை குறித்து இத்தனை கேள்விகளை எழுப்பிய pa.ranjith என்ன சொல்றாருன்னா, சுயமரியாதையின் பொருட்டு நாங்கள் கிளர்த்தெழுவதை ரவுடித்தனம் என்கிறீர்கள். வருவோர்க்கெல்லாம் லட்சக்கணக்கான புத்தகங்களை அன்பளிப்பாக கொடுத்தவர் armstrong. தம்மமே மானுட சமூகத்தின் விடுதலையை தரும் என்கிற பாபா சாஹிப் வழியில் பௌத்தத்தை முன்னெடுத்தவருக்கு எதிராய் இத்தகைய கதைகளை உருவாக்குவதன் மூலம் உங்களை நீங்களே திருப்திப்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் எங்கள் ஒவ்வொருவருக்கும் தெரியும், ஒடுக்குதலுக்கு எதிராக armstrong போல கிளர்த்தெழுந்தவர்களால் நாங்கள் பெற்ற எழுச்சியை வார்த்தைகளால் விவரிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. சிறுவயது முதலே அண்ணனின் அன்பில் ஈர்க்கப்பட்டவன் நான். திரைத்துறையில் நான் வந்த பிறகு என் வளர்ச்சியிலும் பாதுகாப்பிலும் என்னாலும் அக்கறை கொண்டு என்னை பாதுகாப்பு வளையத்தில் வைத்திருந்தவர். அம்பேத்கரின் அரசியல் பாதையில் எவ்வித சமரசமுமின்றி தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர். அண்ணனை இழப்பது என்பது என் வாழ்வில் மிகப்பெரிய பின்னடைவாகவே நான் கருதுகிறேன். இதை சரி செய்ய அவரின் பேச்சுக்களும் சிந்தனைகளுமே என்னை வழிநடத்தும்னு சொல்லி இந்த ட்விட்டர் பதிவை pa.ranjith முடிச்சிருக்காரு. இவருடைய இந்த ட்விட்டர் பதிவு என்பது அவருடைய ஆதரவாளர்களால் பெரிதும் வரவேற்கப்படுகிறது. அதே நேரத்தில் armstrong தரப்பிலிருந்து ஆம்ஸ்ட்ராங்கினுடைய ஆதரவாளர்களாக இருக்கக்கூடியவர்களும் பா.ரஞ்சித்தினுடைய கருத்தை ஆதரிச்சு பேசுறாங்க. அதே நேரத்தில் அவருடைய கருத்துக்கு எதிர்கருத்துக்களும் வைக்கப்படுகிறது. நிறைய விமர்சனங்களும் வருது. திமுக தரப்பிலிருந்தும் எதிர்வினை ஆற்றுறாங்க. இது சமூக வலைதளங்களிலே மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு. இதே நேரத்துல இன்னொரு தகவலும் சொல்லப்படுது. பா.ரஞ்சித்தை பொறுத்த வரைக்கும் கோவா படத்துல உதவி இயக்குனராக பணியாற்றியவர். அதன் பிறகு அட்டகத்தி அப்படிங்கிற திரைப்படத்தின் மூலமாக தான் அவர் இயக்குனராக அறிமுகமாகிறாரு. அதன் பிறகு அவர் நிறைய வெற்றி படங்களை கொடுத்திருக்கிறாரு. பெரிய பெரிய கதாநாயகர்களோடும் வேலை செஞ்சிருக்காரு. இருந்தாலும் எப்போதுமே pa.ranjith அரசியல் ரீதியாக தன்னுடைய கருத்துக்களை சொல்ல தயங்கியதே இல்லை. அது ஆணவ படுகொலைகளா இருக்கட்டும், தலித் மக்கள் மீது நடத்தக்கூடிய நடத்தப்படக்கூடிய வன்கொடுமைகளா இருக்கட்டும், எல்லா விஷயத்திலையுமே தன்னுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்கிறாரு. சில நேரங்களில் போராட்ட களங்களுக்கும் கூட நேரடியாக வந்து தன்னுடைய கருத்தை துணிச்சலாக வெளிப்படுத்தியிருக்கிறாரு. சினிமா மேடைகளிலும் கூட pa.ranjith பேசக்கூடிய கருத்துக்கள் விவாத பொருளாக மாறி இருக்கிறது. தலித் அரசியல் பேசக்கூடியவர்களும் கூட pa.ranjith கருத்துக்கள்ல நிறைய இடங்கள்ல வேறுபடுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இந்த தருணத்துல armstrong கொலை குறித்து அவர் துணிச்சலா பேசியிருக்காரு. அதில் சரியா தப்பா, திமுக அரசினுடைய செயல்பாடு குறித்து அவர் வைக்கக்கூடிய விமர்சனம் எந்த அளவுக்கு ஏற்புடையதா இருக்கும் அப்படிங்கிற பல விவாதங்கள் இருந்தாலும் துணிச்சலா pa.ranjith பேசியிருக்கிறாரு. அவர் முழு நேர அரசியலுக்கு வருவதற்கு கூட வாய்ப்பு இருக்கு. அவர் ஏற்கனவே பல முறை நேர்காணல்கள்ல சொல்லியிருக்காரு, நிச்சயமா அரசியலோடு தான் இருப்பேன், விலகி இருக்க மாட்டேன்னு சொன்னதுனால அவர் முழு முழு நேர அரசியலுக்கு வருவதற்கு வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுது. அதே நேரத்துல பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவராக அவர் பொறுப்பேற்க போகிறாரா, அதற்கான முயற்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறதா என்கிற கேள்விகளும் எழுப்பப்படுது. சிலர் அதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்றாங்க. உறுதிப்படுத்தாத தகவல்களாகத்தான் இது எல்லாமே இருக்கிறது. pa.ranjith armstrong படுகொலை குறித்து தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்கள் சரியா தப்பா, அவர் பேசியிருக்கக்கூடிய கருத்துக்கள் குறித்து உங்களுடைய கமெண்ட் என்னங்கிறதையும் மறக்காம பதிவு பண்ணுங்க.